ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சம்சா ஒன்று செய்ய போகிறேன். இந்த கையிலேயே அவிச்சி மேஷ் பண்ணிப்போம். இப்படி இதுலேயே சால்ட்டு போட்டுட்டு பெப்பர் தூள் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நான் வறுத்துட்டு காட்டுறேன். இப்போ இதில் மிளகாத்தூள் போட்டு நம்ம வீட்டுக்கு செய்கிற மாதிரி உருளைக்கிழங்கு மசாலா எப்படி உங்கள் விருப்ப பிரகாரம் என்னெல்லாம் போட்டு நீங்கள் வீட்டுக்கு செய்வீங்களோ அந்த மாதிரி உங்கள் விருப்பப்பட்ட மாதிரி செஞ்சுட்டு, குடை மிளகா வந்து வதக்க தேவையில்லை, அப்படியே பச்சையாக போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிண்டிப்போம். கிண்டிட்டு ஒரு 5 நிமிஷத்தில் இறக்கி உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணியாச்சு. சால்ட்டு போட்டாச்சு. உருளைக்கிழங்கு மசாலா ரெடிங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்குல வச்சு ஸ்டஃப் பண்ணி அழகாக வந்து எப்படி மடக்கலான்றதை பார்ப்போம். இது ஒரு கிண்ணத்தில் வந்து கொஞ்சமாக ஒரே ஒரு டீஸ்பூனு கோதுமை மாவு போட்டு நல்லா கலக்கிக்கணும். லேசாக கொஞ்சமாக ஒட்டுறதுக்கு வச்சுப்போம். மசாலா ரெடி. இது வந்து வீட்டிலே வந்து ஷீட் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நான் இன்னொரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன். இது வந்து எப்படி செய்யலான்னு பார்ப்போம். எப்படி மடிக்கிறேன்னு மட்டும் பாருங்கள். ஃபஸ்ட்டு இப்படி பண்ணிக்கணும். இப்படி இப்படி வச்சுக்கிட்டோம். இப்படி வச்சுட்டு இப்படி மடிக்கணும். இப்படி மடிச்சுட்டு இந்த கார்னரில் லேசாக அப்படி தடவிக்கணும். லைட்டாக இப்படி ஒட்டிடணும். இது கோன் நம்மளுக்கு வந்து கோன் ரெடி ஆகிடும். இது வந்து இந்த மசாலா வந்து நல்லா போட்டு வரணும். ஃபில் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கணும். நல்லா பேஸ்ட் ஒட்டிட்டு இது எப்படி மடிச்சிடணும். இந்த இடத்துல கேப் வரக்கூடாது. இப்படி மடித்து இப்படி ஒட்டிடணுங்க. அவ்வளோதாங்க. இவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸிங்க. சீட்டு மடித்து காட்டுறேன் பாருங்கள் எப்படின்னு. இப்படி கோன் அப்படியே கோன் மாதிரி பண்ணிவிட்டு நம்ம இந்த சுண்டல்லாம் மடிப்போம் இல்லைங்களா பேப்பர், அதே மாதிரி தான் மடிக்கணும். நல்லா ஃபுல்லாக வச்சுட்டு அப்படியே மடித்து லேசாக வந்து அப்படியே அந்த தண்ணி அந்த இதுவை தடவி கோதுமை மாவோட மேஷை தடவி பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துச்சு பார்த்தீங்களா. வச்சு நம்ம பிள்ளைங்களுக்கு கடையில் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி தரமான முறையில் வீட்லேயே தயாரித்து அதுங்களுக்கு சாயந்தரத்தில் கொடுக்கலாம். ஷீட் செய்கிறது மட்டும்தான் கஷ்டம். மசாலா எப்பவும் போல் நம்ம வீட்டில் செஞ்சுட்டு உள்ளே ஸ்டப் பண்ணி அதுங்களுக்கு நீங்கள் குட்டி குட்டியாக கூட போட்டு கொடுக்கலாம். இப்போ நான் வந்து இன்றைக்கி பெருசாக தான் போட்டிருக்கேன். ஒரு சம்சா சாப்பிட்டாலுமே வயிறு ரொம்பற மாதிரி தான் பெருசாக போட்டிருக்கேன். மொத்தம் 7 பீஸ் வந்திருக்கு எனக்கு.
இப்போ எப்படி பொரிக்கலான்னு பார்ப்போம். கடாயை வச்சு ஆயில் ஊற்றிப்போம். எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் தாங்க இருக்கணும். ரொம்ப ஓவர் ஹீட் பண்ணாதீங்க ஆயிலு. அப்புறம் மேலே வேகாது, உள்ளே வேகாது, மேலே வந்து ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக ஆகிடும், மாவாக இருக்கும். நான் உருளைக்கிழங்கு வேக வைக்கிறது, மசாலா போடுறது இது எதுவுமே வந்து காட்டலை. ஏன்னா ரொம்ப பெருசாக லென்த்தாக அவிச்சி உரிச்சி அது ஒரு பெரிய வேலை. நீங்கள் வந்து உங்கள் கடைங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் போட்டு பச்சையாக போட்டு பிசைஞ்சு அப்படியே ஸ்டப் பண்ணி தான் போடுவாங்க. நம்ம வீட்டில் வந்து தரமாக தயாரித்து எவ்வளோ உங்களால் கறி தொக்கு மாதிரி பண்ணுற மாதிரி எவ்வளோ தரமாக தயாரிக்கிறீங்களோ தயாரித்து உள்ளே ஸ்டப் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். நீங்கள் அதில் வெஜிடேபிள் கூட வந்து கேரட்டு, பீட்ரூட்டு, கோஸு இந்த மாதிரி காய்கறிங்களையும் அதில் போட்டு நீங்கள் கொடுக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சிங்க. ரெண்டு ரெண்டாக போடுவோம். ஏன்னா வந்து நான் அரை கிலோ எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இல்லைன்னா 3 போடலாம். 3 கெடா இருக்கா? 3க்கு போடலாம். பொரிஞ்ச ஒன்றா காட்டுறேன். கொஞ்சம் குட்டியாக பண்ணியிருக்கலாம், கடாயே பிடிக்கல. நீங்கள் கொஞ்சம் சின்னதாகவே செஞ்சுக்குங்க சம்சா. அந்த ஷீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தி மாவு மாதிரி நீங்கள் மாவு பிசைஞ்சு திரட்டிட்டு லேசாக தவாவில் வந்து அந்த நம்ம திரட்டினதை போட்டு லேசாக செவுக்காமே எடுத்துட்டு உங்களுக்கு ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷீட் கிடச்சிரும். தீயை மீடியமாக வச்சுட்டு அப்பப்போ லைட்டாக திருப்பி விட்டுணுங்க. ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது. அவ்வளோதான், இன்னும் 2 நிமிஷத்தில் வந்து எடுத்துடலாம். சம்சா எடுத்துடலாங்க, வந்துருச்சு. ஒன்று ஒன்றா எடுப்போம். இது நல்லா இப்படி நீட்டு வாக்கில் வச்சிங்கன்னா தான் நல்லா வந்து எண்ணெய் வந்து வெளியேறும். கண்டிப்பாக அந்த சம்சாவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.